Welcome to kala's curry world. இன்றைக்கி வந்து நம்ம ஆப்பிளை வச்சு இந்த மாதிரி ஒரு அருமையான மோர் குழம்பு தான் பண்ண போகிறோம். அதை எப்படி பண்ணுறதுங்கிறது பார்க்கலாம் வாங்க.
இன்றைக்கி இந்த ஆப்பிள் வச்சு பண்ணக்கூடிய ரெசிபிக்காக நான் வந்து ஒரு ஆப்பிள் தான் எடுத்திருக்கிறேன். கொஞ்சமாக தான் பண்ண போகிறேன். உங்களுக்கு வந்து ஃபேமிலியில் மெம்பர்ஸ் நிறைய உள்ளவங்க 2 ஆப்பிள் வரைக்கும் எடுத்து பண்ணலாம். அப்போ நான் செய்யக்கூடிய இந்த சேர்க்கக்கூடிய அளவு எல்லாமே நீங்கள் அதுக்கு டபுளாக சேர்த்துக்கிட்டால் போதுமே. ஓகே, எனக்கு கொஞ்சம் தான் தேவை, அதனால தான் நான் ஒரு ஆப்பிள் எடுத்துருக்கிறேன். நம்ம இனி என்ன பண்ணணும்னா இதோட தோல் எல்லாம் மாற்றிட்டு அது உள்ள விதை இருக்குமே அதெல்லாம் மாற்றி சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ நான் அந்த ஒரு ஆப்பிளை கட் பண்ணி நடுவில் விதையெல்லாம் மாற்றி ஸ்கின்னெல்லாம் மாற்றிட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த ஆப்பிள் என்ன நம்ம கட் பண்ணிகிட்டு இருக்கும்போதே கருத்து போகும், அந்த மாதிரி ஒரு குணம் இருக்குது இந்த ஆப்பிளுக்கு. அதனால் நான் வந்து கொஞ்சம் தண்ணி விட்டு வச்சுருக்கிறேன். இனி என்ன வேணும்னா ஒரு பச்சை மிளகா, நான் வந்து ஒரு பெரிய பச்சை மிளகா எடுக்கிறேன். அதனால் ஒன்று தான் சேர்க்குறேன். நீங்கள் சின்னதுன்னா 2 சேர்த்துக்கோங்க. இதை கட் பண்ணி இதில் போட்டுடலாம். நம்ம இதை வேக வைக்க போகிறோம் அப்படி, அதனால தான். ஓகே, கொஞ்சம் கறி லீவ்ஸும் சேர்த்துடலாம். இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி வச்சிடலாம். இப்போ நான் கேஸ் ஆன் பண்ணி வச்சுருக்கிறேன். இதில் வந்து கொஞ்சமாக மஞ்சத்தூள், 1/4 டீஸ்பூனுக்கும் கம்மியாக போதும். அப்புறம் வந்து காஷ்மீரி சில்லி பவுடர் சின்ன ஒரு கலருக்காக தான், காரம்லாம் இருக்காது. அதுவும் ஒரு 1/4 டீஸ்பூனுக்கும் பாதியாக சேர்க்குறேன். கொஞ்சம் சால்ட்டு சேர்த்துப்போம். அப்புறம் தேவைப்பட்டால் போட்டுக்கலாம். எல்லாத்தையுமா மிக்ஸ் பண்ணிடலாம். கொதிக்கிறது வரைக்கும் ஹை ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். அப்புறம் ஃப்ளேம் கம்மி பண்ணி வேக வச்சிடலாம். ஓகே, கொதிக்கட்டும். இப்போ பாருங்கள் கொதிக்குது. மூடி போட்டுடலாம். மூடி வச்சு வேக வைக்கலாம். ஃப்ளேமை வந்து மீடியம் ஃப்ளேமுக்கு வச்சுக்கோங்க. இடையில திறந்து பார்த்து வெந்திருக்கா பார்க்கணும். அது வேகட்டும். அந்த டைமில் நாம் கொஞ்சம் தேங்காய் இதுக்கு அரைச்சி எடுத்துடணும். இதுக்காக நான் ஒரு அரை கப்பு நிறைய தேங்காய் எடுத்துருக்கிறேன். அதில் ஃப்ரெஷ்ஷான தேங்காவாக எடுத்துக்கோங்க. இதில் வந்து சின்ன வெங்காயம் ஒரு 3-4 சின்ன வெங்காயம் சேர்த்துருக்குறேன். ஒரு 1/4 டீஸ்பூன் சீரகம். அப்புறம் மஞ்சத்தூள் வந்து நம்ம ஏற்கனவே அதில் கொஞ்சம் சேர்த்துருக்குறோம், அதனால் 1/4 டீஸ்பூனோடைய பாதி மஞ்சத்தூளும் சேர்க்கலாம். கொஞ்சமாக தண்ணி விட்டு ஃபைனாக அரைச்சி எடுத்துடலாம். ஓகே, திறந்து பார்க்கலாம்.
இந்த ஆப்பிள் வந்து சீக்கிரமாக வெந்துடும். நம்ம ஸ்பூனில் எடுத்துகிட்டு இப்படி அதை ப்ரெஸ் பண்ணி பார்த்தா தெரியும் அது வெந்திருக்கான்னு. இந்த ஸ்பூன் வச்சு இப்படி அழுத்தி பார்க்கும்போது தெரியும். ஓகே, பாருங்கள், நல்லா வெந்துடுச்சு. நம்ம அரைச்சி வச்சுருக்கக்கூடிய அந்த தேங்காய் விழுது அதில் சேர்க்கணும். கையில் வேணால் எடுத்து பார்க்கலாம். சீக்கிரமாக வந்துட்டு தான் போட்டு பார்த்தீங்களா. வந்து நாம் அரைச்ச தேங்காய் விழுது சேர்த்துடலாம். நல்லா ஃபைனாக அரைச்சிருங்க. இது வந்து ரொம்ப தண்ணி சேர்க்க வேண்டாம். ரொம்ப தண்ணியாக இருந்தால் நல்லா இருக்காது. கொஞ்சம் கெட்டியாக இருந்தால் தான் இந்த குழம்பு வந்து நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். வந்து இப்போ இந்த தேங்காவோட பச்சை வாசம் போகிற வரைக்கும் நாம் வந்து அதை கொதிக்க விடணும். சின்ன ஃப்ளேம் வந்து கம்மி பண்ணி வச்சுட்டு கொதிக்க விடுங்க. சீக்கிரமாக ரெடி ஆகிடும். நான் தேங்காய் அரைச்ச மிக்சி ஜார்லேயே ஒரு அரை கப்பு தயிர் சேர்த்து ஒரு சுற்றி சுற்றி எடுத்துடலாம். அப்போ கட்டி கட்டி இல்லாமல் நல்லா ஸ்மூத்தாக இருக்கும் இந்த தயிர். அதனால தான் தேங்காவோட பச்சை வாசம் எல்லாம் போயிடுச்சு. நான் தயிரை வந்து இதில் சேர்த்துட்டேன். கொஞ்சம் கொஞ்சமாக தான் சேர்த்தேன். நீ கொஞ்சம் இருக்குது, ஆனால் அதையும் கூட சேர்த்துட்றேன். தயிர் சேர்த்ததுக்கப்புறம் கொதிக்க விடக்கூடாது. அதனால் ஃப்ளேம் ஆஃப் பண்ணிடலாம். ஏன்னா தயிர் வந்து இந்த சூடாயிடும், இருந்த கூட தானே சேர்த்துருக்குறோம். அதனால் சீக்கிரமாக சூடாயிடும். சால்ட் செக் பண்ணேன், கொஞ்சம் சால்ட்டு கூட தேவைப்படுது. கொஞ்சமாக போட்டால் போதும், இதுக்கு நிறைய சால்ட்டெல்லாம் ஏறாது. ஓகே, இப்போ இவ்வளோ தூரம் இப்படி இருந்தால் நம்ம சாப்பாடு விட்டு சாப்பிட்றதுக்கு கரெக்டான பக்குவமாக இருக்கும். இந்த குழம்பு ரொம்ப கட்டியாகவும் இல்லை, ரொம்ப தண்ணியாகவும் இல்லை. ஓகே, அப்போ இதில் இப்போ வந்து உப்பு, காரம், இனிப்பு எல்லாமே கரெக்டாக இருக்குது. Super taste. சிலவங்க வந்து இதில் கொஞ்சம் சுகர் போடுவாங்க லாஸ்ட்டில். நம்ம இப்போ அதை அவாய்ட் பண்ணிட்டோம். சுகர் தேவையில்லை, ஏன்னா இதுலேயே நல்ல இனிப்பாக தான் இருக்குது. ஃப்ளேம் ஆஃப் பண்ணிவிட்டு இனி இதில் தாளித்து கொட்டணும். ஃப்ளேம் ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சுருக்கிறேன். இதில் நாம் தேங்காய் எண்ணெய் தான் சேர்க்க போகிறோம். இது கேரளா ட்ரெடிஷ்னல் ரெசிபி, அதனால் தேங்காய் எண்ணெய் மஸ்ட் இருக்குது. ஓகே, ஸோ எண்ணெய் சூடாகிடுச்சு. ஒரு டீஸ்பூன் நிறைய கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு கொஞ்சம் ஜாஸ்தி போட்டால் தான் நல்லாயிருக்கும். இப்போ வந்து இதுக்கு லோ ஃப்ளேமில் வச்சு பண்ணிக்கோங்க. வெந்தயம் ஒரே ஒரு பிஞ்சு இப்படி எடுக்கணும். இப்படி எடுத்து போட்டால் போதும், நிறைய போட வேண்டாம். இந்த வெந்தயம் போட்டால் தான் கொஞ்சம் வாசமாக இருக்கும், அதுக்காக தான். அப்புறம் வந்து 2 காஞ்ச மிளகா போட்டுடலாம். 2 காஞ்ச மிளகா போடுறேன்.
கொஞ்சம் கறிவேப்பிலை சேர்க்குறேன். அப்புறம் வந்து ரெண்டு மூணு சின்ன வெங்காயத்தை இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். எல்லாத்தையுமா வதக்கிடலாம். வெங்காயம் வந்து நல்ல கலர் மாறட்டும். இந்த தாளித்து கொட்டுறதுல தான் இந்த குழம்புக்கு வந்து தனியாக ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும். நம்ம வெங்காயத்தோட கலர்லாம் மாறிடுச்சு. நான் ஃப்ளேம் ஆஃப் பண்ணுறேன். ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 1/4 டீஸ்பூனுக்கு பார்த்து தான் கொஞ்சமாக காஷ்மீரி சில்லி பவுடர் இதை சேர்க்குறேன் லாஸ்ட்டில். அது கொஞ்சம் சூடானது நம்ம இந்த குழம்புல சேர்த்துடலாம். போதும். இதை வந்து நம்ம இப்போ அதில் சேர்த்துடலாம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக நம்ம ஆப்பிள் புளிச்சேரி, ஆப்பிள் புளிச்சேரின்னு சொல்லலாம். சூப்பராக கிடச்சிருக்கு பார்த்தீங்களா? கட்டாயம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நான் கொஞ்சம் தான் இந்த கார்னிஷ் பண்ணது சேர்த்தேன், அப்புறமா கொஞ்சம் சேர்த்துக்கலாம்னு வச்சுருக்கிறேன். இந்த மிளகாத்தூளும் போட்டு நம்ம தாளிக்கும் போது தனியாக ஒரு டேஸ்ட்டு. இந்த சத்யாக்கெல்லாம் இப்படி தான் பண்ணுவாங்க. ஓகே, இது ஒரு பவுலுக்கு மாற்றிடலாம். நான் வந்து ஒரு சர்விங் டிஷ்ஷுக்கு மாற்றிட்டு நம்ம ஆப்பிள் புளிச்சேரி, அதாவது ஆப்பிள் மோர் குழம்பு, அது வந்து சூப்பராக கிடச்சிருக்கு. இது கூட ஒரு ஏதாவது ஒரு பொரியல் இருந்தால் சாப்பாட்டுக்கு அது மட்டுமே போதும். நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். கட்டாயம் நீங்கள் பண்ணி பார்த்து உங்கள் ஃபீட்பேக்கை தெரியுங்க. Okay, thank you.